தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நடைபெற இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நடந்து முடிந்தால் மீண்டும் யார் முதல்வராக போகிறார் அப்படிங்கிற கருத்து கணிப்பை சி ஓட்டர் நிறுவனம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்தியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருபத்தி இருபத்தி ஏழு சதவீதம் பேர் அவர்தான் மீண்டும் முதல்வராவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது இடத்துல புதிதாக கட்சி தொடங்கிய tamilaga vettri kazhagaத்தின் தலைவர் நடிகர் vijay வந்து பதினெட்டு சதவீதம் பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்தால் அவர் முதல்வராக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான edappadi palaniswami அவர்களுக்கு பத்து சதவீதம் பேர் வந்து இவர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வராவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்றாம் இடத்துல edappadi palaniswami இருக்கிறார். ஒன்பது சதவீதம் பேர் தமிழக பாஜக தலைவர் annamalai இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல்வராக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக பாஜக தலைவர் Annamalaiக்கு நான்காம் இடம் கிடைத்திருக்கு. இந்த சி ஓட்டர் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக முதல்வர் யார் அப்படிங்கிற கேள்வி மட்டும் இல்லாம தமிழக அரசின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்னும் கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு பதினைந்து சதவீதம் பேர் வந்து அரசின் செயல்பாடுகள் திருப்திகரமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் வந்து திருப்தி இல்லை, தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் பற்றி திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நான்கு சதவீதம் பேர் வந்து இதுல நாங்க வந்து எந்த முடிவும் எடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவருடைய செயல்பாடு அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு எட்டு சதவீதம் பேர் திருப்தி அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து ஓரளவுக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து எதிர்கட்சியினுடைய செயல்பாட்டுல திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் வந்து எந்த முடிவும் எடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் தமிழ்நாட்டுல பிரதான பிரச்சனைகள், முக்கிய பிரச்சனையா எது இருக்கு அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பெண்களின் பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யார் யாருடைய யாருடன் கூட்டணி சேருவார்கள், அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா? தமிழ்நாட்டில் இப்போது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தங்க தன்னோட இருக்கிற கூட்டணி கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ளுமா, அதுல விரிசல் ஏற்படுமா? தவெக தலைவர் vijay பொதுக்குழு கூட்டத்துல தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இங்க போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல வந்து இந்த சர்வேல விஜய்க்கு இரண்டாவது இடம் கிடைத்திருக்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஆனாலும் தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையிலும் தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பின்னும் பல்வேறு கருத்து கணிப்புகள் இன்னும் வர காத்திருக்கின்றன. ஸோ அதனால வந்து இந்த காத்திருப்புகள் மெய்யாகுமா இல்லை வந்து கள நிலவரம் அப்படிங்கிறது மாறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.